இதுக்கு முன்னாடி நம்ம கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்து பிரியாவை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தாங்களோ, அதாவது இங்க எதுக்காக நடிக்க வச்சாங்களோ, இப்போ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க வைக்கிறாங்க. இது நடிப்பு கிடையாது. அதாவது ரியலாவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நம்ம பிரியா கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம பிரியாவுக்கும் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் லவ் பண்ணும்போது கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்தாங்க இல்லையா? அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கை ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ முறை மாப்பிள்ளை பார்த்துமே கூட, அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துமே கூட நம்ம பிரியா இருந்துட்டு யாரையுமே பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது மனசுக்குள்ள கார்த்திக்கே வச்சுட்டு இருந்திருக்காங்க. இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் அஞ்சலியும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம கௌதமும் இலக்கியாவும் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட வாழ்க்கை இன்னும் சரியில்லை, அஞ்சலி இன்னும் மாறல அப்படின்ற மாதிரி சொன்னாங்களோ அப்போவே முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கார்த்திகை பார்த்து பேசி முதல்ல கார்த்திக் கோவப்பட்டார். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு நம்ம பிரியாவோட உண்மையான லவ்வை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் பேசிட்டு இருக்கிறத நம்ம கௌதமும் இலக்கியாவுமே பார்க்க வைக்கிறாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொசசிவ்னஸ் வரும். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணி இங்கிருந்து வரட்டணும் அப்படின்றதுக்காக. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா.